சாவகச்சேரி பிரதேச சபை அர்ச்சுனா எம்பி விடுத்த கோரிக்கை. கட்டுநாயக்கவில் வந்திறங்கிய இந்திய தம்பதி குழந்தையுடன் கைது. யாழ் பாடசாலையில் பரீட்சை விடைத்தாள் திருத்தத்தில் சர்ச்சை, ஆசிரியருக்கு நேர்ந்த கதி. பெண் வைத்தியர் பாலியல் வன்கொடுமை, சந்தேக நபர் அடையாள அணிவகுப்புக்கு. பிரதமர் மோடியின் இலங்கை வருகையை உறுதி செய்த இந்தியா. கோமா நிலையில் தேசபந்து, மிரண்டு போன குற்றப்புலனாய்வு அதிகாரிகள். நான்கு வயது சிறுவனை பலியெடுத்த விபத்து. சாவகச்சேரி பிரதேசத்தை இரண்டு பகுதிகளாக பிரிக்கும் விடயம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு பிரேரணை கொண்டுவர வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். யாழ் தென்மராட்சி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒத்திவைப்பு பிரேரணை கொண்டு நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் என்றால் அதற்கு நூறு சதவீதம் ஆதரவு தருகின்றேன், இல்லையென்றால் நானே கொண்டு வருகின்றேன் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாதுகை கொழும்பு வீதியில் லியன்வெல சந்திக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பாதுகை போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் பின்னவலை பிரதேசத்தைச் சேர்ந்த நான்கு வயதுடைய சிறுவனே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று இடம்பெற்ற இந்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், லொரியொன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த சிறுவன் ஒருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பில் லொரியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் நான்கு பேர் பயணித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை பாதுகை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் வழங்கிய தகவல்களால் விசாரணை மேற்கொள்ளும் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நீதிமன்றத்தால் கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த போதிலும் தான் தலைமறைவாக இருந்த காலத்தில் நடந்த சில தகவல்கள் மற்றும் நிகழ்வுகள் தனக்கு நினைவில் இல்லை என்று பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக சிறைச்சாலைக்கு சென்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நான் முச்சக்கர வண்டியொன்றில் ஏறி கிரிவுள்ள வீட்டிற்கு சென்றேன். முன்னால் கதவு மூடப்பட்டிருந்தது. இதனால் மதில் மீது ஏறி ஜன்னல் வழியாக வீட்டிற்குள் நுழைந்தேன். இத்தனை காலமும் நான் கிரிவுள்ள வீட்டில் இருந்தேன். சாப்பிடுவதற்காக அங்குமிங்கும் சென்றேன். கடையில் தான் உணவு பெற்றேன். இதன் போதே எனக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பது குறித்து நான் அறிந்தேன். அறிந்தவுடன் எனது ஆடைகள் சிலவற்றை எடுத்துக்கொண்டு முச்சக்கர வண்டியில் மாத்தறைக்கு வந்தேன். மாத்தறையில் தங்க இடம் இருக்கவில்லை. கோட்டல் ஒன்றிலேயே தங்கியிருந்தேன். அடுத்த நாள் நன்றாக ஆடை அணிந்து கொண்டு மாத்தறை நீதிமன்றத்துக்கு வந்து அங்கிருந்து கதிரையில் அமர்ந்து கொண்டேன்.
நான் கோக்கந்துறையிலிருந்து கிரிவுள்ள சென்று தங்கியிருந்த காலப்பகுதியில் நடந்தவை எதுவும் எனக்கு நினைவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகை குறித்து இந்தியா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதன்படி இந்திய பிரதமர் ஏப்ரல் நான்கு முதல் ஆறு வரை இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயமாக இலங்கை பயணிப்பார் என அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது இந்திய பிரதமர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதேவேளை பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையில் தங்கியிருக்கும் காலப்பகுதியில் அனுராதபுரத்தில் உள்ள ஸ்ரீ மகாபோதிக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபடுவார் என்றும் இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் நாட்டில் செயல்படுத்தப்படும் பல திட்டங்களை தொடங்கி வைப்பார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட உள்ளன. இந்திய பிரதமரின் இலங்கைக்கான விஜயத்தின் போது இந்திய வெளிவிவகார அமைச்சருடன் அந்நாட்டு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், இந்திய வெளிவிவகார செயலாளர் மற்றும் இந்திய அரசாங்கத்தின் பல சிரேஷ்ட அதிகாரிகளும் பங்கேற்க உள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனுராதபுரம் வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இதன்போது சந்தேக நபர் இன்று அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்தப்பட உள்ளார். பாதிக்கப்பட்ட வைத்தியரும் இன்று நீதிமன்றத்திற்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியர் வழக்கு தொடர்பில் கடந்த இரண்டு தடவைகளிலும் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியரால் சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் ஆரம்ப பாடசாலை மாணவி ஒருவரை தடியால் அடித்தமைக்காக ஆசிரியர் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பாடசாலையில் ஐந்தாம் தரத்தில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு நேற்று முன்தினம் பரீட்சை நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த பரீட்சை விடைத்தாள்கள் சக மாணவர்களை கொண்டு ஒருவர் மாறி ஒருவரால் திருத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது பாதிக்கப்பட்ட குறித்த மாணவி தனது விடைத்தாளினை திருத்திய மாணவியிடம் விடைத்தாளில் பிழையான விடை காணப்பட்டால் அவற்றை சரியாக்கி அதிக மதிப்பெண் வரும் வகையில் செய்யுமாறு கேட்டுள்ளார். அதற்கேற்றவாறே அந்த மாணவியும் பிழையான விடைகள் எழுதப்பட்ட போதிலும் சரியானதை குறிப்பிட்டு அதிக மதிப்பெண்ணை வழங்கியுள்ளார். இவற்றை அவதானித்துக் கொண்டிருந்த ஆசிரியர் விடைத்தாளினை பார்வையிட்ட போது மேற்குறித்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டு திருத்திய மாணவியை விசாரித்த நிலையில் அவரும் சக மாணவியின் அறிவுறுத்தலில் தான் அவ்வாறு செய்ததாக தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து முறைகேடான வகையில் மதிப்பெண்களை அதிகமாக போடுமாறு சக மாணவியை அறிவுறுத்திய மாணவியை அழைத்து இவ்வாறு செய்வது தவறு என சுட்டிக்காட்டியதுடன் கண்டிக்கும் வகையில் மெதுவாக அடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மேலும் குறித்த மாணவி ஆசிரியரால் தாக்கப்பட்டதாக கூறி அவரது பெற்றோரால் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் நேற்று முன்தினம் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சிகிச்சை பெறும் அளவுக்கு பாதிப்புகள் எவையும் இல்லாத நிலையில் மாணவியை வைத்தியசாலையிலிருந்து விடுவித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் குறித்த விடயம் தொடர்பில் ஆசிரியருக்கு எதிராக மாணவியின் தாயாரினால் பருத்தித்துறை காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட ஆசிரியரை நேற்றைய தினம் கைது செய்த பருத்தித்துறை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதனையடுத்து நேற்று மாலை குறித்த வகுப்பில் கல்வி கற்கும் ஏனைய மாணவர்களது பெற்றோர் ஆசிரியருக்கு ஆதரவாக பருத்தித்துறை காவல் நிலையத்திற்கு முன்பாக ஒன்று கூடியிருந்தனர். பாடசாலை அதிபர் ஊடாக பருத்தித்துறை காவல் நிலைய தலைமை அதிகாரி விடுத்த அறிவுறுத்தலை அடுத்து நேற்று இரவு எட்டு மணி அளவில் ஆசிரியருக்கு ஆதரவாக திரண்ட பெற்றோர் அங்கிருந்து கலைந்து சென்றுள்ளனர். இதன் பின்னர் குறித்த ஆசிரியரை காவல்துறை காவலில் வைத்துள்ள நிலையில் இன்றைய தினம் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு இருபது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஸ் போதைப் பொருட்களை கொண்டு வந்த இந்திய தம்பதியினர் குழந்தையுடன் சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். சுமார் முப்பது வயதுடைய இந்திய தம்பதியினர் தங்கள் ஆறு வயது குழந்தையுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்திறங்கியுள்ளனர். அவர்கள் இன்று காலை பதினோரு மணிக்கு தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் யுஎல் நானூற்றி மூன்றின் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். இரண்டு சூட்கேஸ்களில் மறைத்து சாக்லேட் உரைகளில் சுற்றப்பட்ட இரண்டு கிலோகிராம் போதைப் பொருட்களை கொண்டு வந்திருந்தனர். இந்த இந்திய பிரஜைகள் ஏற்கனவே நாட்டிற்கு வருகை தந்திருப்பதை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த போதைப்பொருள் கையிருப்பையும் இந்திய பிரஜைகள் குழுவையும் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.